நமது ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நம்மள திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் எந்த சன்னிதானத்துக்கு கூட்டிட்டு போக போறாங்க, எந்த தெய்வத்துடைய சிறப்பு அம்சங்களெல்லாம் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாம அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதமும் செஞ்சு கொடுக்க போறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் ஒவ்வொரு கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சன்னிதானங்கள் பற்றியும் தெய்வத்துடைய சிறப்புகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கு ஈசிஆர் ரோட்ல இருக்கக்கூடிய முகையூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் வீற்றிருக்கும் அருள் திரு ஸ்ரீ கனகபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கோயிலுடைய சிறப்பை அம்மா கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா, நல்லா இருக்கேன்டா.
சொல்லுங்கம்மா, இன்னைக்கு ஒரு அழகான கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம், அதுவும் இப்போ நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறது பூர்ணா புஷ்கலா சமேத சாஸ்தா.
ம் ம்
அதாவது சாஸ்தா அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாரும் வந்து ஐயப்பன், ஐயப்பனுக்கு எது பொண்டாட்டி அப்படின்றது மாதிரி கேட்பேன். அதாவது இது ஸ்டார்டிங்லேருந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கந்த புராணத்தில் இருக்க முருகனுடைய அவதாரத்துக்கு முன்னாடியே உருவானவர் சாஸ்தா. சாஸ்தாவோட இதில் வந்து 8 அவதாரம் இருக்குது.
ஓகே.
அதில் இருக்கிற ஒரு இதுதான் வந்து மணிகண்டன்ற நம்ம இப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற கலியுக வரதன் மணிகண்டன் ஐயப்ப சாமி எல்லாம் அவர் வந்து நம்ம பார்க்குறது 8வது அவதாரம் அது.
ஐயோ. ஓகே.
பட் நம்ம வந்து இப்போது நாராயணர் தான் ராமாவதாரம் எடுத்தார், நாராயணர் தான் கிருஷ்ணாவதாரம் எடுத்தார். இருந்தாலும் நமக்கு ராமாவதாரம் தனியாக கிருஷ்ணாவதாரம் தனியாக நம்ம கொண்டாடுறது இல்லையா? அது மாதிரி இவருக்கும் 8 அவதாரங்கள் இருக்குது. அந்த 8 அவதாரங்களும் தனித்தனியான ஒரு இதில் இருந்துருக்கு. நிறைய பேர் பார்க்க போனேன்னா சாஸ்தாவை, அதுவும் பூர்ணா புஷ்கலா சமேத சாஸ்தாவை குலதெய்வமாக கொண்டவா நிறைய பேர் இருக்கா.
ஆமாம்
நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாஸ்தான்றதே தெரியாமல் ஐயனார் அப்படின்ற வருஷன்ல நிறைய பேர் ஐயனாரை வந்து இது பண்ணிட்டு இருக்கா.
ஆமாம் ஆமாம்.
ஐயனார் தான் சாஸ்தா, சாஸ்தா தான் ஐயனார். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாஸ்தா வந்து வந்து ரொம்ப இதுவாக சாதுவாக ரொம்ப அனுகிரக இதுவோடு இருக்கிறவராக நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. இல்லை, அவர் வந்து அப்படியும் இருப்பார், ரொம்ப ஒரு ஆக்ரோஷத்தோடையும் இருக்கக்கூடியவராக இருப்பார்.
ம் ம்
காவல் தெய்வமாக அவர் இருக்கிறச்சே ஆக்ரோஷத்தோடு தான் இருப்பார். அவருடைய படை வீரர்கள் எல்லாமே நீங்கள் பார்த்தேன்னாலே தெரியும். அவருக்கு படை வீரர்களாக யமதர்மன் இருப்பான், அப்படிலாம் இருக்கிறவாள்லாம் தான் அவருக்கு படை வீரர்களாகவே இருக்கா. ஸோ சாஸ்தா அப்படின்னு சொல்லி சொல்லுறதே நம்ம எல்லாரும் நினச்சிக்கிறது ஐயப்பனை மட்டும். இவரோட இதில் வந்து 8 அவதாரம் இருக்குது. இந்த 8 அவதாரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஒரு சுவாமியோட பேராக நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அதுலேருந்தே நீங்கள் 8 இது என்னன்னு புரிஞ்சுப்பேன். சாஸ்தா உருவான இதுவும் உங்களுக்கெல்லாம் தெரியும் எல்லாருக்கும். சிவனும் மகாவிஷ்ணுவும், மகாவிஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்து சிவனோட சங்கமிச்ச போது ஏற்பட்ட ஒரு குழந்தை தான் சாஸ்தா. தர்மசாஸ்தா அவர் தான். ஸோ அந்த இதுலேருந்து அதுக்கப்புறமா அவர் வந்து 8 அவதாரம் எடுத்தார். அந்த 8 அவதாரம் முதல்ல வந்து தர்மசாஸ்தா, அது நம்ம இப்போ சொன்னது. அடுத்தது ஞானசாஸ்தா, அடுத்தது கல்யாண வரத சாஸ்தா, அப்புறம் மகாசாஸ்தா, சம்மோகன சாஸ்தா, சந்தான பிராப்தி சாஸ்தா. சந்தான பிராப்தி சாஸ்தா பார்த்தேன்னா மடியில குழந்தையோட உட்காந்துட்டு இருப்பார். ரெண்டு பக்கமும் பூர்ணா புஷ்கலா இருப்பா. இந்த பூர்ணா புஷ்கலா யாருன்றதையும் நான் உங்களுக்கு இது முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன். வேத சாஸ்தா, வீர சாஸ்தா. ஸோ 8 அவதாரமோட சாஸ்தா நம்ம பார்த்துட்டோம். இதுல நம்ம இப்ப கலியுகத்துல பார்த்துட்டு இருக்கிற இது வந்து மணிகண்டன் ஐயப்ப சுவாமி. நம்ம எப்படி வேணா கலியுக வரதன், எப்படி வேணா நம்ம அவரை வர்ஷிப் பண்ணலாம். ஸோ விக்னேஸ்வர், அதுக்கப்புறமா சாஸ்தா, அதுக்கப்புறம் தான் கந்த புராணத்திலேயே போட்டிருக்கு முருகனே அவதரிச்சார் சொல்லிட்டு. ஸோ இது இந்த வழியில வரது. இந்த பூர்ணா புஷ்கலாவை இவர் வந்து எப்படி கல்யாணம் பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, பூர்ணாங் வந்து வஞ்சி நாட்டு, அதாவது கேரளாவோட மன்னருடைய புத்திரி. புஷ்கலா வந்து நேபாள் நாட்டு அரசரோட புத்திரியவா. வா ரெண்டு பேருமே முன்னாடி ஜென்மால இந்த மாதிரி சாஸ்தாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், மகாவிஷ்ணுவை தான் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரு இதில் வேண்டுதல் இருந்ததுனால மகாவிஷ்ணு வந்து அடுத்த அவதாரத்தில் இந்த மாதிரி சாஸ்தாவா நான் வரைச்சி நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வரன் கொடுத்துருப்பார். அந்த இதில் இவா ரெண்டு பேரையும் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறார். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்பையும் சொல்கிறேன், சுவாமிக்கு வந்து சாஸ்தாவே 2 பொண்டாட்டி வச்சுருக்கார் அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்கோ. இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி தான் அங்கே இருக்கிறது. ஸோ இவா 3 பேரோடையும் நம்ம இது பண்ணுறதுனால நம்மளோட எல்லா விஷயமும் இங்கே வந்து பூர்த்தி ஆகுது. அதே மாதிரி ஐயப்பனுக்கு வந்து நீங்கள் யானை அப்படிங்கிறதுனால நீங்கள் யானை தானே அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஐயனார் அப்படின்றது பார்க்க போறச்சு குதிரை வாகனத்தில் இருப்பார் அவர். அவர் கையில பார்த்தேன்னா கொடுவாளோடலாம் தான் இருப்பார். அவர் வந்து நம்மளுடைய காவல் தெய்வம். காவல் தெய்வமா இருந்து கிராமத்துல அதுவும் நிறைய காவல் தெய்வமா இருந்து நம்ம இதே பூர்ணா புஷ்கலாவோட ஐயனார் ஐயப்பனா இருந்துட்டு நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கா. நிறைய கிராம தெய்வதைகளா இருக்கிற ஐயனார் வந்து நம்ம எல்லாருக்குமே குலதெய்வமா நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கா. அது எல்லாருக்கும் தெரியல.
ஆக்சுவலி என்னோட குலதெய்வம் வந்து கருக்குவேல் ஐயனார்.
பத்தியாப்பா? ஸோ இது வந்து ஒரு நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம்.
ம்
தமிழ்நாட்டில் மட்டும் இது அடங்கி போயிடுதா அப்படின்னு கேட்டேன்னா இப்போ வந்து இது சுருங்கி போய் தமிழ்நாட்டோட அது ஆயிடுத்து. முன்னாடி வந்து ஆல் ஓவர் எல்லாருமே இதை வர்ஷிப் பண்ணிட்டு தான் இருந்தா ஐயப்பன் சாஸ்தாவை. இப்போ வந்து நமக்குன்ற தெய்வமா ஆயிட்டார் அவர்.
ம் ம் ம்
அதனால பரவாயில்ல.
நம்ம அவரை கொண்டாடுவோம். ஸோ நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறதுக்கு தான் சாஸ்தாவும் இருக்கு. நம்ம எல்லாரும் அவர் வர்ஷிப் பண்ணுவோம்.
நிச்சயமாம்மா. ஸோ இத்தனை வருஷம் அந்த பூர்ண புஷ்கல் எல்லாமே கும்பிட்டுட்டே இருக்கோம். பட் இந்த ஒரு கதை வந்து எனக்கு தெரியாது. இந்த நேபாள், கேரளா இதில் வந்து ஆ ஆ
8 அவதாரம் அவரோடது அப்படின்றது. அது நாராயணர் எப்படி அவர் 10 அவதாரம் எடுத்தாரோ அதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்ஸ்ய கூர்மெல்லாம் கூட ரொம்ப விசேஷமாக சொல்ல மாட்டோம்.
ம்
நமக்கு தெரிஞ்சது என்னென்னா வாமன அவதாரத்துலேருந்து தெரியும், நரசிம்ம அவதாரம் தெரியும்.
ஆமாம்
அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமர் தான் தெரியும். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி இருக்கிற பரசுராமரை கூட நம்ம ரொம்ப பெருசாக இது பண்ண மாட்டோம், ராமரை கொண்டாடுவோம்.
ஆமாம்.
அதே மாதிரி பலராமரை ரொம்ப கொண்டாட மாட்டோம், கிருஷ்ணரை ரொம்ப கொண்டாடுவோம். ஸோ இது வந்து அது மாதிரி ஐயப்பனோட இது தர்மசாஸ்தான் தான் இவரோட முதல் ஆதி பேர் வந்து இவரோட தர்மசாஸ்தா. பூர்ணா புஷ்கலா சமேத தர்மசாஸ்தா தான் ரொம்ப விசேஷமான ஒரு இது. இந்த மாதிரி ஒரு சன்னதி கிடச்சி எல்லாரும் தரிசனம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இது. நிச்சயமா எல்லாரும் தரிசனம் பண்ணணும் இது.
தேங்க்யூம்மா. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்தா சாஸ்தாவை பற்றி ரொம்ப ரொம்ப அழகான கதைகள் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் இவங்க ரிலேட்டடாக வந்து ஒரு பிரசாதம் செஞ்சு காட்ட போகிறாங்க. ஸோ அம்மா சாஸ்தா பற்றி ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க. அண்ட் கடைசியில் அது நானுமே சொன்னேன் எங்களோட குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அவங்களுக்குள்ள எவ்வளோ பல அவதாரங்கள் பல பேர்கள் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்தீங்க.
ஆமாம்,
என்ன பிரசாதம் செஞ்சு காட்ட போகிறீங்கம்மா?
சாஸ்தா அப்படின்னா எல்லாரும் வந்து அரவண பாயசம் அப்படின்னு நினைப்பா. நம்ம இன்னைக்கு அரவண பாயசம் வந்து மோட்டா ரைஸ்னு இந்த சிகப்பு கலர் அரிசியில் பண்ணுவா.
ம் ம்
நம்ம இன்னைக்கு பண்ணுறது வந்து ஜீரக சம்பா அரிசி எடுத்து வடிச்சு வச்சுருக்கேன். இதில் பண்ணுற நெய் பாயசம் பண்ண போகிறோம்.
சரிம்மா.
ஸோ சாஸ்தாக்கு பிரீத்தி எப்பயுமே பாயசம், அதுவும் நெய் பாயசம் ரொம்ப பிரீத்தியான ஒரு இது.
ம்
சாஸ்தா சமாராதனைலாம் பண்ணுறதே கண்டிப்பாக இந்த பாயசம் தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதுதான் பண்ண போகிறோம் நம்ம. வெல்லம் வந்து ஜென்ரலாக 1:2 தான் சொல்லுவேன்.
ம்
இதுக்கு 1:3 இல்லைன்னா 3.5 4 அவாள்லாம் போடுவா. நம்ம அட்லீஸ்ட் ஒரு 3யோட நிறுத்திப்போம்.
ஓ ஓகே. சரி, ஓகே. ம்.
நான் சொன்ன மாதிரி அது நம்ம சபரிமலையில் இருக்கிற சாஸ்தாவை மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் இத்தனை நாள் அவர் மட்டும்தான் இருக்கார் அப்படின்னு சொன்னால், தர்மசாஸ்தா அப்படிங்கிறவர் பூர்ணா புஷ்கலா சமேத தர்மசாஸ்தா நிறைய இடத்துல இருந்துன்னு இருக்கார்.
ஆமாம்.
அதுவும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய இடத்துல அவர் வந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார்.
ம்
நிறைய பேர் தமிழ்காராளுக்கு அதுவும் அவர் குலதெய்வமாக இருந்துருக்கு.
ம் ம்
அது நிறைய பேருக்கு தெரியாது. அதுதான் அங்கே இருக்கிற பெரிய விசேஷமே.
ஸோ இது எத்தனை விசில் விட்டு வச்சிங்கம்மா?
இது வந்து ஒரு 2-3 விசில் விட்டேன்ப்பா.
ம்.
இது இப்படி இருக்கிற வழியை இந்த வெள்ளத்தை கரைச்சி அதில் விட்ட கையோட இது முழிச்சிடணும்.
ம்.
அவ்வளோதான், குண்டு குண்டாக இருக்கும் இது.
சரி.
அதனால 2-3 விசில் வாங்கிடுங்க. 1:3ன்ற லெவலில் தண்ணி வைங்க.
ஓகே.
சில கோவிலில், சாஸ்தா கோவிலில் வந்துட்டு உள்ள லேடிஸ்லாம் போகிறதுக்கு இன்னும் இங்கே சபரிமலை மாதிரியே இங்கேயும் லேடிஸ் எல்லாம் உள்ளே போய் குலதெய்வமாச்சின்னு கூட அவள் போகக்கூடாது.
ம். ம். ம்.
கோவிலுக்கு வெளியில இருந்து தான் அவள் அந்த படையெல்லாம் பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். ஜென்ட்ஸ் மட்டும் உள்ளே போய் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இது பண்ணிட்டு வருவாள்.
ஓகே.
அது இங்கேயும் இருக்குது இன்னும் நிறையா இதில், நமக்கு தான் தெரியலங்கிறேனே, அதனால அதெல்லாம் இல்லைன்னு ஆயிடாது.
ம். ம். <laughs> ஸோ மாதிரி ஒவ்வொரு அவதாரத்துக்கு ஏற்ற மாதிரி வாகனமும் மாறுது இல்லைம்மா?
ஆமாம்,
யானை, குதிரை அப்படின்னா.
அதில் நான் சொன்ன மாதிரி ஒரு இதில் பார்த்தேன்னா மடியில் குழந்தையோடு இருப்பார்.
ம். ம்.
அவர் தான் குழந்தை வரம் அருள்றவர். அதே மாதிரி கல்யாண சாஸ்தா அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் பூர்ணா புஷ்கலாவது தான் இருப்பார்.
ம்.
கல்யாண வரம் அனுகிரகம் பண்ணுறவர்.
ஓகே. ஸோ
வீரசாஸ்தா அப்படின்றவர் கையில் அருவாள் இது எல்லாத்தோடையும் இருப்பார். சாஸ்தாங்கிறவர் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதாரணமான இதுன்னு நினச்சிட்டு இருப்போம். அவருக்கு கோபமும் வரும், தப்பு நடக்கிறதுனா நிச்சயமாக அந்த இடத்துல வருது. நம்ம எப்படி கருப்பண்ணசாமி சொல்கிறோமோ அதே இதுதான் இவரும்.
ம். ம். ஓகே.
கருப்பசாமி வந்து அம்பாளோட காவல் தெய்வம்.
ம்.
சாஸ்தா வந்து எல்லாருக்குமே காவல் தெய்வமாக இருக்குது. அம்பாள் எந்த ஊரில் தனியாக இருக்காளோ அந்த ஊர்லலாம் கண்டிப்பாக கருப்பண்ணசாமியோட கோவிலுக்குள்ளேயே இருப்பார், இல்லைன்னா கோவிலை விட்டு வெளில இருப்பார்.
ஆ. ஆ.
நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், தேவதானப்பட்டி காமாட்சி தான் எங்களோட குலதெய்வம்.
ம். ம்.
ஆனால் வந்து கோவிலுக்குள்ளே இருக்க மாட்டார். கோவிலேருந்து ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் தள்ளி கருப்பண்ணசாமியோட 18ஆம் படி கருப்பண்ணசாமின்னு இருப்பார்.
ஆ. ஆ.
அவருக்கு போய் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அவருக்கு இது பண்ணிட்டு வரணும்.
ம்.
நாங்கள் வருஷத்துக்கு 3-4 தடவை இவ்வளோ பார்க்க போவோம். ஒரு தடவை தான் பார்ப்போம்.
ஓகே. <laughs>
அதான் இதெல்லாம் நல்லா கரையணும்.
ஓகே.
வெல்லத்தை விட்டு வெல்லத்தோடு சேர்ந்து அந்த சாதம் கரையணும்.
சரிம்மா.
வெல்லம் எதாக இருந்தாலும் அழுக்கு இருக்குப்பா, அதனால் பெட்டர் நம்ம ஒரு தடவை கரைச்சிட்டு அதில் விடுறது தான் நல்லது.
ம். ம். ஓகேம்மா.
ஸோ வெல்லம் நல்லா ஜோராக கரைச்சி எடுத்துப்பா.
ம்.
கரைஞ்சா போகிறோம், ஏன்னா இதோடு சேர்ந்து கொதிக்கணும். இது வந்து மூடி போட்டுருங்கோ. கண்டிப்பாக டபக்கு டபக்கு டபக்குன்னு நம்ம மேலே தெரியும்.
ஓகே.
அதனால் கொஞ்ச நாழி ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு இதை இது பண்ணிடணும். இதானா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ 1 கப் அரிசினா 3 கப்பு வெல்லம் எடுத்துட்டுருக்கோம்.
ம்.
அரிசி எடுத்த அதே அளவு நெய் இதில் விடணும்.
ஓ!
அதனால தான் இதுக்கு பேர் நெய் பாயசம்.
<laughs>
இதில் வந்து அதே மாதிரி முந்திரி பருப்பு கிடையாது, தேங்காவை மட்டும் பல்லு பல்லாக நறுக்கி வச்சுட்டு அதை இதில் வறுத்து போட்டுருணும்.
ம்.
இது கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காயை வறுத்துக்கலாம். மூடி போட்டுடுறேன், நான் மேலே தெரிச்சிடும்.
ம்.
அப்படியே பார்த்தீங்களா, இவ்வளோ நெய் வேணும் நமக்கு. நான் எடுத்துட்டது வந்து ஒரு 200 ml அரிசி, அதனால் 200 ml நெய் நமக்கு தேவை.
சரி.
தேங்காவை இது மாதிரி பல்லு பல்லாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த பாயசத்துக்கான முந்திரி பருப்பு கிடையாது.
ம்.
நிறையா இந்த மாதிரி தேங்காவை நீங்கள் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் பல்லு பல்லாக நறுக்கி போட்டு அப்படி பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
இதை நல்லா செவக்க வறுத்துட்டு பாயசத்தில் ஆட் பண்ணுவோம்.
ம்.
இதையும் போட்டு இந்த நெய்யோடு சேர்ந்து அதை கொதித்து அப்படியே கெட்டியாகும்.
கொதிக்கணும். ம். ஓகே.
இதுதான் அந்த நெய் பாயசம். அதான் சொல்கிறேன், 200 ml இந்த ரைஸ் குக்கர் கப்பால் ஒரு கப் அரிசினா ஒரு கப் நெய்.
<laughs>
ஸோ நீ அவ்வளோ விடுவியா அப்படின்னு கேட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஐயோயோ அவ்வளோ வேணுமா அப்படின்னு யோசிப்பேன். ஒரு முக்கால் கப் விட்டுருவேன். ஆனால் அதுதான் அதோட அந்த நெய் பாயசத்தோட கரெக்டான இதுனா அதுதான் அளவு.
ம். ம்.
இதுவும் பொரிஞ்செடுத்து இதை எடுத்து இதில் விடுறேன்.
ஓகே.
அப்புறம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம் எல்லாமா சேர்த்து.
ஆ. ஸோ நீங்கள் சமைக்கிறத பார்க்கும் போதே டெம்ப்ட் ஆகிடும்மா.
ஆனால் இது நிச்சயமாக மூடி போட்டுருங்கோ, ஏன்னா மேலே ஃபுல்லாக தெளித்து ஒரேடியாக இதாக்கிடும்.
சரி.
இது கடைசியாக விட்டுக்கலாம், நமக்கு நம்ம விட்ட வரைக்கும் போகிறப்போ. இது போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும்.
ஆ.
ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். அடுப்பு சின்னது பண்ணிட்டு திறக்கிறேன்ப்பா, இல்லைன்னா ஃபுல்லாக தெறிக்கும்.
சரிம்மா. ம்.
எல்லாரும் ஜாக்கிரதையாக பண்ணுங்க, அதுதான் என்னுடைய ஒரே வேண்டுகோள்.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி வெல்லம் போட்டதும் நல்லா அரிசியெல்லாம்
முழிச்சுட்டுருக்கு தெரியுறதா? பட் அரவணை பாயசம்ன்றது ஒன்று வந்து அது வந்து சிகப்பு அரிசியில் பண்ணுவா.
ம்.
அதுவும் இதே மாதிரி தான் வெல்லம் போட்ட கேடு முழிச்சுன்றும். இதெல்லாம் ரெடி ஆகிடுத்து. இதில் இப்போது ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி 1 டீஸ்பூன் சுக்கு பொடி, பச்சை கற்பூரம்.
இது வெல்லத்துக்கும் அதுக்கும் ஆறின அப்புறமா அப்படியே இறுகி போயிடுது. ஆனால் அது நெய் எத்தனையும் இதாகிண்டு அவ்வளோ ஜோராக இருக்கும்.
ம்
ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் போடுறேன். அணைச்சிடுறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் நம்ம பாக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் வறுத்ததோட அதோடலாம் சேர்த்து சாப்பிட்றதே ரொம்ப அபாரமாக இருக்கும்.
ம் ம் நான் நெய் ஒரு கோட்டு மிதக்குது.
சாஸ்தா பிரீதியான நெய் பாயசம் சாப்பிட்டு பார்ப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ சாஸ்தா பற்றி ரொம்ப அழகான கதைகள் அம்மா சொன்னாங்க. அதோடு அவங்களுக்கு பிடித்தமான நெய் பாயாசமும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எக்ஸலண்ட்டாக இருக்குமா, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
Thank you.
நெய்யெல்லாம் விட்டால் நம்மளாம் கேட்கவே வேண்டாம்.
நெய் பாயசம் நான் பண்ணாலே நீ இதை சொல்லுவேன் நான் எதிர்பார்த்தேன்.
ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கேற்ற அளவு வெல்லம், அதுக்கேற்ற அளவு நெய் எல்லாமா சேர்த்து சிறப்பாக இருக்குமா.
Thank you, thank you, தேங்க்யூடா,
ஸோ அதே மாதிரி நீங்கள் சொன்ன கதைகள் அது வந்து எப்போவுமே மறக்க முடியாத கதைகள், அழகாக இருந்தது. Thank you so மச்மா.
தேங்க்யூம்மா. சாஸ்தாவுக்கு பிரீத்தியான நெய் பாயசம். சாதத்தை வந்து நல்லா 1:3ன்ற லெவலில் குக்கரில் வச்சு 3-4 விசில் வாங்கி எடுத்துருங்கோ. அதே இதில் 3 பங்கு வெல்லம் எடுத்து வெல்லத்தை கரைச்சிக்கோங்க. அதை அந்த சாதத்தோடு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்கோ. அதில் நெய் ஒரு பங்குல 3/4 பாகம் எடுத்துருங்கோ. அதில் பல்லு பல்லாக நறுக்கின தேங்காய் போட்டு நல்லா வறுத்துட்டு அதையும் பாயசத்தோடு சேர்த்து நல்லா எல்லாமா சேர்ந்து ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட கொதிக்க விடுங்கோ. கடைசியாக ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, பச்சை கற்பூரம் போட்டு நல்லா கலரிட்டு இறக்கினேன்னா சுவையான நெய் பாயசம், சாஸ்தாவுக்கு பிரீத்தியான பாயசம் ரெடி.
ஓகே இன்றைக்கு அம்மா நமக்காக சாஸ்தா பற்றின கதைகளும் அவருடைய பிரசாதமான நெய் பாயாசம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நன்றி, வணக்கம்.